அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். என்னுடைய சேனல் ஆனந்த வாழ்வியல். எனது ஊர் சிவகாசி. எனது phone number triple nine four five double seven five double zero. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். சோதிடம் மருத்துவம் எனது தொழில். நேரடியாகவும் உண்டு, ஆன்லைன்லையும் உண்டு. சோதிடம் என்பது முழுக்க முழுக்க சோதிடம், அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, நேமாலஜி, பொன்னாலஜி, இப்படி எல்லாமே உண்டு. ஜாதகத்துக்கு எழுதி கொடுத்தல், பிறந்த குழந்தைக்கு பலாபலன் பார்த்தல், திருமண பொருத்தம், உயில் எழுதுதல், மறுமணம், வேலைவாய்ப்பு, வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு, ஜீவனாம்சம், சொத்து வீடு அமைதல், கம்பெனிகளுக்கு பேர் வைத்து கொடுத்தல், கம்பெனியின் வளர்ச்சிக்கு உதவுதல், நேம் செலக்ட் பண்ணி கொடுத்தல், பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும்னா என்ன செய்வது, ப்ராடக்ட்டு மாறி மாறி நிறைய ப்ராடக்ட் தயார் பண்ணலாமா, இப்படி பிஸ்னஸ் சம்மந்தமானது எல்லா என்கொயரியும் அஸ்ட்ராலஜி, பொன்னாலஜி, நேமாலஜி, நியூமராலஜி எல்லாமே உண்டு. வைத்தியம், உணவு வைத்தியம், உணவே மருந்தாக வேண்டும். மருந்து மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் கிடையாது. அத்தனைக்கும் உண்ணும் உணவே மருந்தாக வேண்டும். நேரடியும் உண்டு, ஆன்லைனும் உண்டு. நாம் இப்போ கிரகங்கள் தரும் பலன்கள்லாம் பார்த்துட்டு வரோம். நட்சத்திரங்களின் கொடுப்பினைகள் எல்லாம் பார்த்துட்டு வரோம். சோதிடத்தில் ரகசியங்கள்னு பார்த்துட்டு வரோம். அதில் ஒவ்வொரு லக்கணமாக எடுக்கிறதுல முதல் லக்கணம் எடுத்து அந்த லக்கணாதிபதி லக்கணத்தில் இருந்தால்னு பார்த்தோம். வேறு கிரகங்கள் சேர்ந்து அதில் இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ வந்து மேச லக்கணத்தில் செவ்வாயும் குருவும் இருந்தால், செவ்வாயில் குரு மிகப்பெரிய யோகம், குரு மங்கள யோகம்னு பேர். குரு ஒன்பது கூடியவர், பாக்கியஸ்தானாதிபதி, தந்தைக்குரியவர். அவர் போய் ஒன்றில் உட்கார்ந்தா இந்த பிள்ளை பெறுவதற்கு என்ன தவம் செய்தோம்னு பெருமைப்படுவார். வெளிநாட்டில் வேலை வைத்தாலும் பின்னால் தகப்பனார் தொழிலை வந்து பார்த்து அதை நடத்துவார். பெருமை மிகு இதாக இருக்கும். அவர் ஓரிடத்தில் நின்றிருந்தால் அவரை பார்த்து பெருமிப்பார்கள். என்ன பையன், எவ்வளோ அழகா, எவ்வளோ லட்சணமாக, எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கான் அப்படின்னு ஊரே மெச்சும். தந்தையார் பார்த்து கை நீட்டுற பெண்ணை கல்யாணம் முடிப்பார். சுத்தமாக சொன்னால் தந்தையார் சொல் மீற மாட்டார். தசரதற்கு தந்தை அம் ராமர் அமைந்தது போல் இருக்கும்.
பெரிய முதலாளிகளின் வலதுகரம் மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் என்டர்பிரைஸில் கவுன்சிலர்மாங்க, ஆலோசனை கூறுபவர். முதலாளிக்கு அடுத்த நிலையில் ஆலோசனை கூறுற அளவுக்கு மிகப்பெரிய போஸ்ட்டாக அது கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எதுலனாலும் இருப்பார்கள். கோயில் திருப்பணி ஆற்றுவார்கள், கோயில் சொத்தை பாதுகாப்பார்கள், கோயிலுக்காக எல்லா ஆன்மீக விஷயங்களையும் செய்து கொடுப்பார்கள். ரிஷபத்தில் இருந்தால் தந்தையாரோடு உடக்கு வரும். வியாழனுக்கு அந்த இடம் ஆகாது. செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் வித்தியாசமாக பல நேரங்களில் செயல்படுவார்கள். மகன் தா தகப்பனார் பத்திரத்தை அடகு வச்சு லோன் வாங்குவார். ஸோ அடிக்கடி அவர்களுக்குள் உடக்கு வரும். இவர்கள் ஃபைனான்ஸு, டிரான்ஸ்போர்ட், நகைக்கடை இதெல்லாம் இவர்களுக்கு நன்றாக இருக்கும் தொழில். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு உண்டு. மிதுனத்தில் மிதுன ராசி லக்கணாதிபதி செவ்வாய்க்கும் ஆகாது, ஒன்பது கூடிய குரு பகவானுக்கும் ஆகாது. ரெண்டு பேருக்குமே அது பகை சேத்திரம். மூன்று கூடியது. சகோதரருக்கு இளைய சகோதரருக்கு உடக்கு இருக்கும். இளைய சகோதரர் பாரின் வாழ இவர் உள்நாட்டில் வாழ்கிற வாய்ப்பு இருக்கும். கடகராசியில் சுகஸ்தானம் நான்காவது இடத்தில் குருவும் செவ்வாய் இருப்பது விசேஷம். குருவுக்கு உச்சமான வீடு, செவ்வாய்க்கு நீசமான வீடு. இங்கே செவ்வாய் நீசம் பெறுவதாலே குரு வியாழனுக்கு உச்சம், செவ்வாய்க்கு நீசம். ஸோ செவ்வாய் நீசமங்க ராஜயோகத்தை எடுப்பார். இவர்கள் கல்வித்துறையில் P H D, professor, principal, guide, counsellor, கல்வித்துறையில் மிகவும் அதிகமான போஸ்ட்டு, இந்த மாதிரி துறைகளில் இவர்கள் இருப்பார்கள். பிஹெச்டி பண்ணுவதற்கு இவர்கள் கைடாகவும் இருப்பார்கள். பங்கு சந்தையில் கொடிகட்டி பறப்பார்கள். சிலருக்கு பங்கு சந்தை போட்டு அமைக்கிறோம், கொடுக்குற மாதிரி கொடுத்து பிடுங்கிறோம். ஆனால் இந்த சேர்க்கை இவர்களுக்கு இந்த இடத்தில் இருந்தால் ஷேர் மார்க்கெட் ரொம்ப அற்புதமாக பணத்தை கொட்டும். சிம்மம் அஞ்சாவது வீடு. சிம்மம் சூரியனுடைய வீடு. மகம் பூரம் உத்திரம்.
இந்த வீட்டில் குருவும் செவ்வாய் இருந்தால் இவர் ஒரு ஓட்டப்பந்தயக்கார் மாதிரி ஓடிக்கொண்டு பேர்களை கொண்டு சிறப்பாக வாழ்வார். மனநல மருத்துவராக வாழ்ப்பதற்கு உண்டு. நல்ல அற்புதமான இடம். ராஜகுரும்பாங்கள்ல, அது மாதிரி பேர் கிடைக்கும். எப்பயுமே நல்ல பேர் இருக்கும். இவர்கள் அரசியலோ எதில் இருந்தாலும் நற்பதிவை பெறுவார்கள். ஆறாம் இடம் கன்னி, உத்திரம், அஸ்தம், சித்திரை. இதில் குருவும் செவ்வாயும் இருந்தால் வீண் பலி சுமப்பார்கள். வார்த்தைகளுக்கு அர்த்தம் கற்பிக்கப்படும். எனவே இது அவ்வளவு உகந்த இடம் அல்ல. ஆணாக இருப்பின் இம்பார்ட்டண்ட். விந்தணுக்கள் வீரியம் இருக்காது. தத்துப்பளை எடுத்து வளர்க்கலாம், அது மிகவும் நன்று. விருச்சகத்தில் குருவும் செவ்வாயும் இருந்தால் விருச்சகம் சித்திரை, சுவாதி, அனுஷம், சித்திரை, சுவாதி, விசாகம். பாக்கியாவதி குரு பகவான் எட்டில் மறைகிறார். எனவே இது அவ்வளவு பெரிய விசேஷமான இடம் அல்ல. தனுசுக்கு அதிபதியான குரு பகவான் தனுசிலே அமரலாம். செவ்வாய் நட்பு வீடு, குறையே இல்லாத வாழ்க்கை. செவ்வாயும் குருவும் குருவின் வீட்டில் அமர்ந்திருப்பது மிகவும் நன்று. தனமும் தானிய விருத்தியும் உண்டு. சாப்பாட்டுக்கு குறையே இருக்காது. தர்ம பிரபு, தர்ம காரியங்கள் ஈடுபடுவார்கள். கௌரவமிக்கமாக இருப்பார்கள். ஓரிடத்தில் கௌரவ குறை ஏற்படுமானால் அந்த இடத்து பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள். மகரம், மகரத்தில் குரு நீசமாகிறார், செவ்வாய் உச்சமாகிறார். எனவே குருவுக்கு நீசபங்க ராஜயோகம் கிடைக்கும். இவருக்கு அதனாலேயே நிறைய அன்னதானங்கள் பண்ணி நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்கும் மிகப்பெரிய வாய்ப்புகள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். கும்பத்தில் பாதகஸ்தானாதிபதி செவ்வாய்க்கு அது பானகஸ்தானாதிபதி இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. இங்கேயும் தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். எதுவுமே அவர்களுக்குள் ஒத்து போகாது. சாணி ஏறினால் முளம் வழுக்கும் என்பார்கள், அந்த கதையாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் மீனம், குருவின் சொந்த வீடு. பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரம். இங்கு குரு பகவானும் செவ்வாயும் இருப்பது விசேஷம்.
ஏற்றுமதி இறக்குமதி, கடல் சார்ந்த பிஸ்னஸ்கள், வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு, வெளிநாட்டில் பிஸ்னஸ் தொடங்குவது, அறக்கட்டளை அமைத்து நல்ல நற்பணிகளும் கோயில் திருப்பணிகளும் செய்கிற வாய்ப்பு, சுருக்கமாக பரதேசி யோகம் என்று சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிற இணைக்கு சரியான பலன் கிடைக்க வேண்டும் என்றால் இவர்கள் சுவாமிமலை செல்லலாம். சுவாமிமலை முருகப்பெருமான் தரிசனம் நன்றாக இருக்கும். அதை விட விசேஷம் கோயில்பட்டி அருகில் உள்ள கழுகுமலை, அங்கே கழுகாசலமூர்த்தி இருக்கார். அங்கே ஈசன் ஈஸ்வரி இருக்கிறாங்க. அங்கு இது குரு மங்கள கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஈசன் குருவாகவும் செவ்வாய் மங்களக்காரகனாகவும் இருக்கிறார்கள். இதே செவ்வாய் திருச்செந்தூரில் குருவாக இருக்கிறார். ஆனால் இங்கு குரு மங்கள கஷேத்திரத்தில் குரு ஈசனாகவும் செவ்வாய் மங்களக்காரகனாகவும் இருக்கிறார். இது ஒரு கல்யாணம் நடைபெறாமல் தவிப்பவர்களுக்கு கல்யாண யோகம், கல்யாணம் கட்டி சுகம் இல்லாதவர்களுக்கு சுகம், பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் கொடுக்கும் இடம். இங்கு பார்க்க வேண்டியது இரவு பள்ளி அறை பூசை. இங்கு பார்க்க வேண்டியது இரவு பள்ளி அறை பூசை. எல்லா சிவஸ்தலங்களிலும் ஒரு பள்ளி அறை பூசை நடைபெறும், ஈசனுக்கும் ஈஸ்வரிக்கும். இது உண்மை. ஆனால் இந்த ஸ்தலத்தில் இரண்டு பள்ளியறை பூசை நடைபெறும். மிகவும் அற்புதமான அரிய நிகழ்ச்சி. தினந்தோறும் பள்ளி அறை பூசை இரண்டு நடக்கும் இந்த சிவாலயத்தில். முதலில் முருகனுக்கும் தெய்வயானை வள்ளிக்கு சேர்த்து ஒரு பள்ளியறை. அது முடிந்தவுடன் பத்தாவது நிமிஷத்தில் ஈசனுக்கும் ஈஸ்வரிக்கும் பள்ளியறை. அதாவது முதலில் முருகப்பெருமான், இரண்டாவது ஈசன். சின்ன குழந்தையை முதலில் படுக்க வைத்தல், பெரிய ஆள்கள் பின்னாளில் படுத்தல். இங்கே இரண்டு பள்ளியறை பூசை மிகவும் விசேஷமானது. பள்ளியறை என்றாலே திருமணம் நடந்தால்தான் பள்ளியறை கிடைக்கும். பள்ளியறை கிடைத்தாலும் அதன் சுகம் கிடைக்கணும். சுகம் கிடைத்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். ஒரு கல்லில் மூன்று மாங்காய். கல்யாணம், சுகமான உடல் உறவு, குழந்தை கிடைப்பதற்கு கழுகுமலை கஷேத்திரம். இங்கு கழுகாசலமூர்த்தி ஜடாயு தம்பிக்கு கழுகானவருக்கு இங்கு முருகன் விமோச்சனம் கொடுத்ததினாலே இது கழுகாசலமூர்த்தி ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இது குருமங்கள கஷேத்திரம். இங்கு இரவு பள்ளியறை பூசை பார்ப்பது தான் பரிகாரம். நீங்கள் உச்சிகால பூசை பார்த்தேன், பள்ளி அழிச்சு பார்த்தேன்லாம் சொல்லக்கூடாது. இரவு பள்ளியறை பூசை கழுகுமலை பார்க்கணும். குரு மங்கள கஷேத்திரம்.
எனது number triple nine four five double seven five double zero. ஆலோசனைக்கு என்னை அணுகலாம். தொழில் ரீதியாக மருத்துவமும் சோதிடமும் பார்த்து கொண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன்.